அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு, அதாவது மகர rasi பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வருஷம் மகர rasi நேயர்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் rasi மகர rasi. உங்கள் rasi அதிபதி சனி. பொதுவாக வந்து பாருங்கள், மகர rasi நேயர்கள் உழைப்புக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க, உழைப்பாளிகளாக இருப்பாங்க. ஒரு வேலை கொடுத்தா டக்கு டக்குன்னு செஞ்சு முடிப்பாங்க. ஏன்னா சர rasi, சரம்னா வேகமாக நகரக்கூடிய rasi தான் மகர rasi. இதே கும்பம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்திர rasi, அது நிதானமான rasi. மகரம்ங்கிறது வேகம், சரம். உங்கள் rasi அதிபதி சனி இப்போ வந்து ஜாதகத்தில் கெடாமல் இருக்கணும், கெடாமல் இருக்கணும். உங்களுக்கு ராகுவோடையோ செவ்வாயோடையோ சனி சேரவே கூடாது. பார்வையை செவ்வாயோட பார்வையில் சனி வாங்கவே கூடாது. சனி ஜாதகத்தில் நல்லா இருந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னு அர்த்தம், உங்கள் மனம் நல்லா இருக்குன்னு அர்த்தம், நீங்கள் தெளிவாக நடந்துக்கிறீங்கன்னு அர்த்தம். சனி ஜாதகத்தில் கெட்டு போச்சுன்னா உங்கள் உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும், அடிக்கடி உடம்புல பிரச்சனை வரும், எலும்பு மூட்டு பிரச்சனை. இப்போ சனியெல்லாம் கெட்டு போச்சுன்னா பாருங்கள், எலும்பு பிரச்சனை, இந்த மூட்டு சம்மந்தமான பாதிப்புகள், ஏதாவது நரம்பு பிரச்சனை ஏதோ ஒன்று கொடுத்துரும். அப்போ ஜாதகத்தில் சனி கெடாமல் இருக்கணும். உங்கள் rasi அதிபதி சனி நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு தேக ஆரோக்கியம், நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தோடு நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், உங்கள் rasi அதிபதி சனி இப்போ கோச்சார பலன் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ rasi அதிபதி சனி ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு வக்ர நிலையில் இருக்கார். ரெண்டாம் இடத்துல சனி குடும்பஸ்தானத்தில் இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா சனி இருக்கக்கூடாது தான். ஆனால் வக்ரமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு குருவோட பார்வை சரி கட்டும், சரி செய்யும். இப்போ குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு இல்லாமல் இருந்துச்சுன்னா பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஏன்னா மகர rasi நேயர்கள் கடந்த காலம் கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு மேலேயே பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஏழு வருஷத்துக்கு மேலேயே பிரச்சனை மேலே பிரச்சனையாக தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. உங்களுக்கு ஏழரை சனி முடியறக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்செல்லாம் ஏழரை சனி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களை விட்டு விலகிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் கடைசியில் ஏழரை சனி முடிஞ்சிடும். இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்சு ஒரு சில பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. இந்த கஷ்டங்கள் எல்லாம் இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாகும், கவலைப்படாதீங்க, பயப்பட வேண்டாம். இப்போ ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார், வக்ர நிலையில் இருக்கார். சின்ன சின்ன குழப்பங்கள் கொடுக்கும் உங்களுக்கு. ராசிநாதன் வக்ரமாயிட்டாலே குழப்பங்கள் கொடுக்கும், தடுமாற்றம் இருக்கும், நம்ம நினைப்பாங்க நடக்கிறது வேறு மாதிரி இருக்கும், எல்லாமே நடக்கும். ஆனால் இப்போ குருவோட பார்வை உங்களுக்கு சரி செஞ்சிடும். குருவோட பார்வை உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களுக்கு சேஃப்டின்னு அர்த்தம். குருவோட பார்வை உங்கள் rasi மேலே இருக்கிறனால, உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் படுறதுனால எதையும் சமாளிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும். பயப்படவே பயப்படாதீங்க. சரிங்களா? உங்கள் ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால பணம், பொருள் இதெல்லாம் தேடி போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் இந்த வருடம் வேலை கிடச்சிரும் உங்களுக்கு. குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்கக்கூடாது.
சனி வந்து இருள் கிரகம், இருட்டுக்குண்டான கிரகம், மந்தமான கிரகம். அப்போ அந்த கிரகம் ரெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா குடும்பத்தை கெடுக்கும், பணத்தை கெடுக்கும், பேச்சை கெடுக்கும். நீங்கள் பேசினாலே பிரச்சனையாகும். உங்களுக்கு பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பேசுகிறதுலாம் பேச வேண்டிய இடத்துல பேச தெரியாமல் நீங்கள் பேசி மாட்டிக்கிறீங்க. அதுதான் உங்களுக்கு போயிட்டுருக்கு. இப்போது நல்லது பண்ணி கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. மெயினாக மகர ராசி நேயர்களுக்கு இப்போ என்ன பிரச்சனைனா வேலையில் பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இதுதான் உங்களுக்கு அதிகம். இதுதாங்க இப்போ போயிட்டுருக்கு உங்களுக்கு. அதனால் குடும்ப விஷயத்தில் கவனமாக இருங்க. பேச வேண்டிய பேச்சில் கவனமாக இருங்க. என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க, தேவையில்லாமல் பேசி மாட்டிக்காதீங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும், மனக்கசப்பு கொடுக்க தான் செய்யும், கவனமாக இருக்கணும். பணத்தை எங்கேயும் வெளியே கொடுத்து, இல்லை நண்பர்கள்ட்ட கொடுத்தோ, இல்லை உதவி செய்யுங்கிற பேரில் அடுத்தவங்க கொடுத்தா மாட்டிக்காதீங்க, ஏமாந்து போயிடுவீங்க. கவனமாக இருங்க, சரிங்களா? ஏன்னா நீங்கள் உதவி செஞ்சு உதவி செஞ்சு நிறைய ஏமாந்துருக்கீங்க, நிறைய இருக்கிறதெல்லாம் தொலைச்சிட்டீங்க நீங்கள். அதுதான் உண்மை. கடந்த காலம் ஏழு ஏழு வருஷத்துக்கு மேலே நீங்கள் பிரச்சனையில் தான் இருக்கீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு, அடுத்தவங்களுக்கு வழி நடத்தி, நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவியாக இருந்து, அடுத்தவங்களுக்கு வழி நடத்தி வழிகாட்டியாக இருந்தீங்க. ஆனால் உங்களோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அடுத்தவங்க முன்னேறி உங்களை வச்சு முன்னேறி போயிட்டே இருக்காங்க. ஆனால் உங்களால் முன்னேற முடியல, வளர முடியல, வளர்ச்சி இல்லை. அதனால் இந்த காலகட்டங்கள் கவனமாக இருக்கணும். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? அடுத்த வருஷத்துலேருந்து உங்களுக்கு ஏழரை சனி முடிகிறனால உங்களுக்கு இருந்த அந்த பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனை, அந்த நண்பர்கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகும், சரிங்களா? இப்போ உங்கள் ராசிக்கு வந்து மூணாம் இடத்துல ராகு, இது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு மூணில் இருக்கிற ராகு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும், தொழிலை மாற்றலாம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் தொழில் மாற்றலாம், இடத்த மாற்றலாம், வீடு மாற்றலாம், வாகனம் வாங்கலாம். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் தான், வெற்றி தான். ஏன்னா மூணில் இருக்கிற ராகு உங்களுக்கு தன்னம்பிக்கை தூண்ட வைப்பார், தைரியத்தை கொடுத்துருவார், ஒரு வேகம், ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தான் அந்த ராகு. அந்த ராகு வந்து மூணாம் இடத்துல இருந்து ஒரு வேகமாக செயல்படுறாருன்னு அர்த்தம். ஏன்னா வேகமான கிரகம் ராகு. ராகு ஒரு இடத்துல இருந்து அந்த இடத்த பெருசுப்படுத்துவார், கேது இருக்கிற இடத்த சுருக்குவார், தடை பண்ணிடுவார். இப்போ முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறனால நிச்சயமாக முயற்சி உங்களுக்கு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பயப்படவே பயப்படாதீங்க. இப்போ குரு அஞ்சாம் இடத்துல இருக்கார். புத்திர பாக்கியம் கிடச்சிருங்க இந்த வருஷம். மகர ராசினியர்களுக்கு உங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். கல்யாணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் நடந்துடும். பூர்வீக சொத்து கைக்குடி வரும் உங்களுக்கு. குலதெய்வ கோயில் வழிபட முடியாமல் இருக்கவங்களுக்கு, தடங்களாக இருந்தவங்களுக்கு குலதெய்வ கோயில் போய் கரெக்டாக வழிபட போகிறீங்க. தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு குலதெய்வக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் கரெக்டாக செஞ்சு செய்ய போகிறீங்க இந்த வருஷம். நல்லாயிருக்கும் உங்களுக்கு. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய நல்ல ஒரு வருடமாக அந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். அடுத்த வருஷமெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கம்ப்ளீட்டாக ஏழரை சனி முடிகிறதுனால ரொம்பவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு குரு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒம்போதில் கேது இருக்கிறது அதிர்ஷ்ட தடை, அதிர்ஷ்ட குறைபாடுன்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல குருவோட பார்வை விழுகிறனால அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வருடம் இந்த வருஷம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டே உங்களுக்கு நல்லா இருக்குங்க, பயன்படுத்திக்கிங்க. நடந்த gurupeyarchi தான் உங்களுக்கு மிகப்பெரிய உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு பிரயாணம் கிடைக்கும். வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வெளிநாடு போக முடியும் உங்களால். படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வி படிக்கலாம், வெளிநாடு போய் படிக்கலாம், வெளியூர் போய் படிக்கலாம். அப்பாவோட பூர்வீக சொத்து கிடைக்கும். அப்பாவுக்கு உங்களுக்கு ஆகாமல் இருந்துச்சா அந்த பிரச்சனை உங்களுக்கு விலக போகுது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் கைக்கூடி வருங்க. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு கைக்கூடி வந்துடும். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. சரிங்களா? வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடச்சிரும். தொழில் இல்லாமல் இருக்கவங்களுக்கு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் உருவாகும். தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி இருக்கும். ப்ரொமோஷன், இது அது மூலம் சேலரி இன்க்ரிமெண்ட், இதெல்லாமே உங்களுக்கு கிடச்சிருங்க இந்த வருஷம் உங்களுக்கு. குரு வந்து பாருங்கள், பதினொன்றாம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்குற. அப்போ லாபங்கள் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு மனுஷனுக்கு பணம் வந்துட்டாலே பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியும், பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியும். உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கக்கூடிய நல்ல ஒரு வருடம் தான் இந்த வருடம். பணம் வரும், லாபம் கிடைக்கும், உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக்க போகிறீங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை, நல்ல ஒரு வாழ்க்கை இந்த வருஷம் உங்களால் கண்டிப்பாக வாழ முடியும். ஏன்னா பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்குறார், அதனால் பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு. சரிங்களா? உங்கள் rasi குரு பார்க்குறார், ஒம்போதாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்குறார். ஏன்னா அஞ்சு ஒம்போதெல்லாம் அதிர்ஷ்டம், ஒம்பது ஒம்பதாம் இடம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு. ராசிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள், அப்போ உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் படுது. அப்போ எதாக இருந்தாலுமே சிந்திச்சு செயல் செயல் செயல்பட்டிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக வெற்றி உங்களால் பார்க்க முடியும். இல்லை rasi அதிபதி சனி வக்கரமாக இருக்கிறதுனால ஆரம்பத்தில் சின்ன சின்ன தடங்கள் வந்தால் கூட அந்த குரு பார்வை உங்களை எல்லாமே உங்களுக்கு சரி செஞ்சிடும், சமாளிக்க வச்சிரும். கவலையப்படாதீங்க. இந்த வருடம் மகர rasi நேயர்களுக்கு ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தடங்கள் எல்லாமே உடையக்கூடிய நல்ல ஒரு வருடம் தான் இந்த வருடம். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பீங்க. உங்கள் வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்ன, என்ன வயசில் இருக்கீங்க? இருபத்தஞ்சி முப்பது வயசுக்குள்ளே இருக்கீங்களா, இல்லை நாற்பது வயசுக்கு மேலே இருக்கீங்களா, இல்லை ஐம்பதுக்கு மேலே அறுபதுக்கு மேலே இருக்கீங்களா? என்ன பிரச்சனை உங்களுக்கு போயிட்டுருக்கு? உங்கள் தலையெழுத்து எப்படி போயிட்டுருக்கு? என்ன கர்மாவில் பிறந்திருக்கீங்க? உங்கள் விதி எப்படி போயிட்டுருக்கு? நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா? இனிமேல் நீங்கள் என்னென்ன அனுபவிக்க போகிறீங்க? நல்லதை அனுபவிக்க போகிறீங்களா, கெட்டதை அனுபவிக்க போகிறீங்களா? இது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். உங்கள் வயசு என்ன, இதெல்லாம் பார்த்தா தாங்க நம்ம சொல்ல முடியும். பொது பலன் வந்து ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம், இப்படி நடக்கும் அப்படி நடக்குன்னு பார்க்குறோம். ஆனால் அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். மனுஷன் நவகிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அப்போ அந்த நவகிரகத்தோட தாக்கம் உங்கள் உடம்புல எப்படி இருக்குது, இப்போ என்ன கிரகத்தோட தாக்கம் தாக்கத்தில் இருக்கீங்க, அதுதான் விஷயமே. அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து இனிமேல் உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எல்லாமே அக்யூரேட்டாக நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.